இந்திய பொருளாதார வரைபடத்தில் புதிய சரித்திரம் படைக்கிறது தமிழ்நாடு. 2024-25 நிதியாண்டில் 9.69% என்ற சாதனை வளர்ச்சியுடன் இந்த திராவிட மண் முன்னோக்கி செல்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் இதுவே மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதமாகும். நாட்டின் முக்கிய மாநிலங்களை எல்லாம் பின்தள்ளி தமிழ்நாடு இந்த நம்ப முடியாத முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. $1 டிரில்லியன் பொருளாதாரம் என்ற கனவை நோக்கி இந்த மாநிலம் வேகமாக நெருங்கி வருகிறது. இந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கும் சக்தி என்ன தெரியுமா? பாரி தொழிற்சாலைகளும் சேவைத்துறையும் தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியின் இயந்திரங்கள். 12.7% வளர்ச்சி கண்ட சேவைத்துறை இதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. தகவல் தொழில்நுட்பம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் சிறப்பாக செயல்பட்டுள்ளன. அதேபோல் 9% வளர்ச்சியுடன் தொழில்துறையும் தனது பலத்தை காட்டியுள்ளது. ஃபாக்ஸ்கான் போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களின் முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு மேலும் உத்வேகம் அளித்துள்ளன. இருப்பினும் காலநிலை மாற்றங்களுக்கு மத்தியிலும் விவசாயத்துறை 0.15% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் வளர்ச்சிதான் இந்த சாதனைகளுக்கு பின்னால் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இது அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி மாதிரியாகும். கோவிட் காலத்தில் கூட தளராமல் நேர்மறையான வளர்ச்சியை தக்க வைத்துக் கொண்டது தமிழ்நாட்டின் வலிமையை ஸ்பஷ்டமாக காட்டுகிறது. அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா ஆகியவை வளர்ச்சியில் தமிழ்நாட்டிற்கு பின்தங்கியுள்ளன. தெளிவான திட்டமிடலும் தொழில் நேக சூழலும் தமிழ்நாட்டை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த வேகம் தொடர்ந்தால் $1 டிரில்லியன் என்ற இலக்கு தமிழ்நாட்டிற்கு வெகு தொலைவில் இல்லை.